வணக்கம் நண்பர்களே, மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அண்ணா உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சில கமெண்ட்ஸ்லாம் வருது. அது எனக்கே என்னன்னே புரிய மாட்டேது. என்னுடைய நம்பர் இந்த டிஸ்பிளேலேயே மேலே கொடுத்துருப்பேன் அல்லது கீழே கொடுத்துருக்கேன். சில பேர்கள் வந்து டாட்டா ஏஸ் எடுக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை பிளான் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து நாலு பேருக்கு விசிட்டிங் கார்டு கொடுத்து அவங்க மூலமாக அந்த கஸ்டமர்களை இழுத்து நம்ம வந்து அந்த வண்டியை வந்து ஓட்டி நம்மளுடைய வண்டி டியூ நம்மளுடைய தேவைகளை வந்து சரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரியான வாழ்க்கை பிளானில் இந்த டாட்டா ஏஸ் வந்து எடுக்கிறது உண்டு. அப்படி வாழ்க்கை பிளான் மூலமாக அந்த வண்டியை வந்து எடுத்து நாலு பேர்கிட்ட போய் ஒரு விசிட்டிங் கார்டு அடித்து, ஆனால் எனக்கு வந்து வேலை இது இந்த மாதிரி சவாரி இருந்தால் கொடுங்க, நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் திரும்ப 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 வந்து அவங்கள வந்து ட்ரை பண்ணணும். இப்படி தான் என் நண்பர் வந்து விசிட்டிங் கார்டு அடித்து அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் ஒரு வண்டி வச்சுருக்கேன், எனக்கு வந்து சவாரி இருந்தால் கொடுங்க அப்படின்ட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கே தேடி வந்துட்டாராம். காரணம் என்னென்னா, அவர் விசிட்டிங் கார்டை கொடுத்ததை மிஸ் பண்ணிட்டார், அவர் நம்பர் கொடுத்ததை மிஸ் பண்ணிட்டார். இத்தனைக்கு ஃபோன் நம்பர்லாம் அவர்கிட்ட இருக்குது, என்ன பேரில் பதிஞ்சு வச்சுருக்காருன்னு தெரில. இதுக்கான காரணங்களை நம்ம கண்டிப்பாக மாற்றணும். அதாவது நீங்கள் ஒரு நண்பர்களை பார்த்து உங்களுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தா நான் எனக்கு சவாரி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் உங்களை வந்து மறந்துடக்கூடும். அப்போ வந்து அவங்கள அவங்க வந்து உங்களை வந்து நினைவில் வச்சுக்கிற மாதிரியான விஷயங்களில் வந்து நம்ம வந்து ரெண்டு மூணு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணணும். திரும்ப திரும்ப அவங்க கண்ணு முன்னாடியே நம்ம வந்து நின்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அவங்களுடைய ஆள் மனசில் வந்து பதிவோம். நாளைக்கே அந்த இதை ஏற்றணும்னா அந்த அவரை கூப்பிட்றா அப்படின்னு நம்மளுடைய பேர் விசுக்குன்னு வரணும். அந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா நம்ம வந்து அவங்க ஆள் மனசில் இருக்கணும். அப்போ இவங்க தூரம் தொலையாக இருக்காங்க, டெய்லி நம்ம பைக் எடுத்துகிட்டு போய் சுற்றி பார்க்கவும் முடியும், நம்ம எங்கிட்டா சவாரி போயிருப்போம்ல அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்ட் வைக்கிறது. இந்த மாதிரி டெய்லி ஒரு ஸ்டேட்டஸ்ட்டோ அல்லது டெய்லி ஒரு வாழ்த்துக்களோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக அனுப்புனீங்கன்னா அவங்க பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களை வந்து நல்லா நினைவில் வச்சுக்கிருவாங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து லோடு வந்து என்கரேஜ் ஆகும். அப்படி ஆகும்போது உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து ரொம்ப சுமூகமாக இருக்கும். அந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓட்டுறதுல சில சட்ட சிக்கல்கள் இருக்குது. இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம நண்பரை வந்துட்டு வாடகைக்கு வந்து கூப்பிட்ருக்குறாங்க. வாடகைக்கு கணக்கு போட்டு பார்த்தா கரெக்டாக வந்து சரியான ரேட்டே வந்து தொள்ளாயிரரூவா வந்து வாடகை வாங்கணும். ஆனால் ஏற்கனவே பழைய வண்டிக்காரர் என்ன செய்கிறாருன்னா ஒரு ஐநூறுரூவா வாடகைக்கு தான் போகிறாரு. அதாவது ஐம்பது மூடை தான் ஏற்ற முடியும், மூடைக்கு வந்து பத்து ரூபா அப்படின்ற விதத்தில் வந்து பேசி ஐநூறுரூவா வாடகைக்கு தான் போகிறாரு. அது கட்டாது, கண்டிப்பான முறையில் கட்டாது. இது எப்படி முடிஞ்சுன்னு தெரில. ஆனால் அவர் ஒரு நாள் வர முடியாத காரணத்தினால நம்ம நண்பர் வந்து அந்த லோடுக்கு வந்து போயிருக்காரு. அந்த கஷ்டம் போகிறோம் வேண்ட வேண்டா விருப்பமாக சரி மாட்டு மாட்டு தீவனம் மாடு பட்டினியாக கடந்துருமேன்றதுக்காக இவருடைய தொள்ளாயிரரூவான்னும் போது எண்ணூறுரூவான்னு பேரம் பேசி சம்மதிச்சு கொண்டார். அப்படி சம்மதிச்சதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு.
அந்த பழைய வண்டிக்காரர் வந்து விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மூடைக்கு வந்து இருபத்தி ஏழு ரூபா வந்து கமிஷன் வச்சுருக்காரு, அது போக பத்து ரூபா வந்து வாடகை வாங்கியிருக்கிறாரு அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சு. அப்படி இப்படியான சட்ட சிக்கல்கள், புது புது திருட்டுகள், புது புது நுட்பங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொழிலில் வந்து அதிகமாக பூந்துருச்சு. இப்போ எங்களுடைய பாடி பில்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீங்கள் கம்பெனியில் வண்டி எடுக்கும் போதே கம்பெனிக்காரர் அங்கே பாடி கட்டுங்க இங்கே பாடி கட்டுங்கன்னுவார். அப்படியும் மெதுவாக தான் சொல்லுவார், ரொம்ப அழுத்தி சொன்னால் நீங்கள் சந்தேகப்படுவீங்கன்னு. அதுக்கு பிறகு ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்து அந்த நாலஞ்சு பேரில் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஆளுகள் வந்து மெரிட் body building வருவாங்க. அவங்க வந்து விலைகளை வந்து மிகவும் அதிகமாக சொல்லுவாங்க. அப்பாண்ணே இல்லைண்ணே கட்டாதனே, கொஞ்சம் கம்மியான ரேட்டில் யாரும் நல்ல body building சொல்லுங்களேன் அப்படின்னும் போது அவங்க சில அடிமைகளை வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க மூலமாக அவங்களுக்கு ரேட்டை கம்மியாக சொல்லி அதில் வந்து பெரிய அளவுக்கு வந்து கமிஷன் பார்க்குறது வந்து வழக்கமாக இருக்குது. இந்த மாதிரி தொழிலில் பல சிக்கல்களும் பல நுட்பங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து உடைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம வந்து தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு லோடு இல்லை அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு ரேட்டுக்கு நீங்கள் வந்து உங்களை வந்து அப்டேட் பண்ணிக்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த காலப்போக்கில் எப்படி மொபைல் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகுதோ அந்த மாதிரி இந்த காலப்போக்கில் வந்து நீங்கள் உங்களை புதுப்பிச்சுக்குங்க. அப்படி உங்களுக்கு வாடகைக்கு ஓட்ட முடியல, நான் வந்து விசிட்டிங் கார்டு கொடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி பல அழைப்புகள்லாம் விட்டு என்னால் வந்து கஸ்டமர்களை பிடிக்க முடியல அப்படின்னா இன்றைக்கி சிறந்த தொழில் பார்த்திங்கன்னா வியாபாரம். அப்படி நம்ம வியாபாரம் பண்ணும்போது அது செமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னு வைங்களேன், அப்போ இந்த ஏரியாவில் வந்து நான் வந்து ஒரு கடை வச்சுட்டேன். முதல்ல கடை வைக்கிறதுக்கு அட்வான்ஸு மற்ற எல்லாத்தையும் பார்த்து அதில் மெயினான இடத்த பார்த்து பிடிக்கணும்னா அதுக்கு பல ஊழ வேலையெல்லாம் பார்த்து அந்த கடையை பிடிச்சி அந்த கடையில் வந்து நீங்கள் வந்து பழங்களவோ அல்லது வெங்காயம் அந்த மாதிரி விஷயங்களோ வச்சு விற்கிறீங்க. விற்கும் போது பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து உங்கள் கடையில் வந்து பயன் அடைவாங்க அப்படின்னா, அங்கே ஒரு இரநூறு குடும்பம் இருக்குன்னா அதில் வந்து டெய்லி பத்து குடும்பம் உங்கள்கிட்ட தான் வந்து வாங்கும். அப்படி அந்த பத்து குடும்பத்துக்கு நீங்கள் விநியோகம் பண்ணி அதில் எவ்வளோ லாபம் பார்த்துட போகிறீங்க. இதே இது நீங்கள் ஒரு டாட்டா ஏஸில் வந்துட்டு இந்த வெஜிடபிளோ பழங்களோவோ, இன்றைக்கி ட்ரெண்ட் என்ன, இன்றைக்கி ட்ரெண்ட் வந்து மாம்பழம், மாம்பழத்தவோ நீங்கள் எடுத்து கொண்டு போய் அவங்களுக்கு வந்து வியாபாரம் பண்ணலாம். அப்படி அந்த வியாபாரம் பண்ணி நீங்கள் வந்து அதில் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, அது எந்த ஊர் பொருளை சேர்ந்தது அப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பொருளுடைய டேஸ்ட்டுகள் மாறும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேலம்னா மாம்பழம் பெஸ்ட்டு அப்படின்றாங்களே, மதுரைனா மல்லிகைப்பூ பெஸ்ட்டு அப்படின்னு. அது மாதிரி அது எந்த ஊர் மாம்பழன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. அதோடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் அனுபவித்து புரிஞ்சுக்குங்க. அப்படி புரிஞ்சு ஒரு நல்ல பொருளை எடுத்து வேனில் வச்சு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி போகும்போது உங்களுக்கு வந்துட்டு செம்மையான ஒரு கேச்சிங் ரைட்ஸ் கிடைக்கும். அப்படின்னும் போது நீங்கள் பத்து ரூபா கம்மியாக கொடுத்தா கூட உங்களுக்கு வந்துட்டு நஷ்டம் வராது, உங்களுக்கு அதில் செம்மையான லாபம் இருக்கும். அதனால் நீங்கள் தைரியமாக இந்த டாட்டா ஏஸ் வந்து வேன் எடுத்து நீங்கள் தொழில் பண்ணலாம். இந்த டாட்டா ஏஸ் வேனில் வந்துட்டு மூணு ஸ்டைல் வந்து இருக்குது. அதாவது நாலு பேர்கிட்ட வாடகைக்கிட்டு அந்த வண்டியை வந்து ஓட்டுறதுன்றது ஒரு ஸ்டைல், இல்லை அதில் வந்து சில பொருள்களை வச்சு வியாபாரம் பண்ணுறது இன்னொரு ஸ்டைல். இதுக்கு ஒரு டாட்டா ஏஸ் வேன் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். டாட்டா ஏஸ் வேன் எடுக்கிறதுல புது வண்டி எடுக்கிறதுலேயே எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பழைய வண்டி எடுக்கிறதுலையும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம சேனலில் வந்து பேசியிருக்கோம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது tata ace three sixty வீடியோ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நம்ம சேனலை வந்து tata ace three sixty அப்படின்னு நீங்கள் சர்ச் பாரில் கேட்டால் கூட ஈஸியாக வரும். இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய விஷயம்லாம் என்னென்னா, தொழில் அனுபவங்களும் தொழில் புரியுதலும் நம்மளுக்கு எப்படி இருக்குது, நம்ம புரிஞ்சுக்கிட்ட தொழில் வந்து சரியாக தான் புரிஞ்சுருக்கிறோமா, அதை இவர் சரியாக தான் சொல்கிறாரா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் தொழிலில் நீங்கள் நிறைய தெரிஞ்சவராக இருக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் தொழிலில் எனக்கு தெரிஞ்சதை கேளுங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன். ஆனால் இந்த எந்த தொழில்லையுமே நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட செயல்பட்டால் தான் வந்து முடியும். அந்த நம்பிக்கையோடு செயல்படும் போது சில அசம்பாவங்கள், அதாவது சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து செயலை வந்துட்டு மிரட்டும். அதை நினச்சி நீங்கள் பயந்துடவே பயந்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நாளைக்கு லோடே இருக்காமல் இருக்கும். பத்து நாள் லோடு இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா பத்து லோடு வந்து நிற்கும். அந்த பத்து லோடுக்கும் கூப்பிட்றவங்க யாருன்னா ரொம்ப முக்கியமானவங்க கூப்பிடுவாங்க. அப்போ தான் நீங்கள் மண்டையை பிச்சுக்கிருவீங்க. ஐயோ என்னடா அந்த அண்ணே கூப்பிடவே மாட்டாருன்னா அவர் கூப்பிட்றாரு, இவர் கூப்பிட்றாரு, இவர் வாடிக்கையாளர் இவர் கூப்பிட்றாரு, நம்ம எப்படி போக போகிறோம் அப்படின்றதுக்காக சில பொய்களை வந்து லேசாக சொல்ல ஆரம்பிப்பீங்க. ஆனால் இந்த வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்படி சொல்லாதீங்க. அப்படி சொல்கிறது வந்து உங்களை வந்து இன்னும் பின்னடைவை ஏற்படுத்தி விட்டுரும். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் போயிட்டு வர முடியும் அப்படின்னா அவர்கிட்ட ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே கேளுங்க. ஆனால் ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்னு கேளுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து கொஞ்சம் ஆரோக்கியப்படுத்தும். நீங்கள் ஒரு உண்மையான மனுஷன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்பிக்கையாக இருப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து பழக்க வழக்கத்துக்கு தட்ட மாட்டாமல், அதாவது பாசத்துக்கு அடிமையாகி, ஆனால் இந்த இப்போ வந்துடுறேனே, வந்துக்கிட்டே இருக்கனே, இந்த பக்கத்தில் வந்துட்டேனே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இவர் இப்படித்தான் போல் தெரியுது, பொய் பொய்யா சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் ஒரு உத்தம புருஷராக இருந்தாலும் உங்களை வந்து ஒரு பொய்யன் என்று சொல்லிவிடுவார்கள். அந்த மாதிரியான பொய்யான பேர்களை வந்து சமாளித்து விடாதீங்க. அதாவது நம்ம வந்து பெருசாக பொய்யை சொல்ல மாட்டோம், ஒரு சின்ன சின்ன பொய் சொல்லுவோம். அதாவது அப்போ தான் கிளம்பியிருப்போம், ஆனால் வந்துட்டேனே, பக்கத்தில் வந்துட்டேனே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த தவறை நான் செய்த தவறை நீங்களும் செய்திடாதீங்க. இப்போ நான் திருந்தி கொண்டேன். நான் யாராக இருந்தாலும் டயத்தை கரெக்டாக சொல்லிடுவேன். ஆனால் நான் இவ்வளோ தூரத்தில் இருக்கேன், இவ்வளோ வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகும்னே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். ஏன்னா இப்போ வந்து நம்மளுடைய ஒர்க் ஷாப் வந்து எங்கே இருக்குன்னா மதுரையில் விளாங்குடி பகுதியில் இருக்குது. நான் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் மேலே மாசி வீதி, கீழே மாற்று வீதின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றியில் இருக்கக்கூடிய அந்த கடைகளில் தான் போய் வாங்குவேன். அதுவும் ஹோல்சேல் கடையில் தான் போய் வாங்குவேன். காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு விலை குறையுன்றதெல்லாம் கணக்கு கிடையாது. இந்த சின்ன கடையில் பார்த்திங்கன்னா கலப்படம் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நாலு பொருள் வந்து ஒரே ரகத்தில் கேட்டிருப்போம், அவங்க அதில் ஒன்று வந்து கலந்துருவாங்க. ஆனால் பெரிய கடையில் வந்து அந்த கலக்க மாட்டாங்க. அதுதான் நம்மளுடைய ஸ்டைல். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடகை ஹெவியாக தான் போகும். இப்போ பக்கத்தில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா வாடகையில் இறக்கி விட்ருவாங்க. அங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது வந்து ஒரு நானூறுரூவா வாடகையாகும். ஆனால் அந்த நானூறுரூவா வாடகை கொடுக்கும்போது அங்கே குறைச்சி வாங்குறதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே கணக்காக தான் வரும். அதனால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா நம்மளுடைய மெட்டீரியல் குவாலிட்டி.
அப்படின்னும் போது ஒரு திருப்திகரமான ஒரு பாடி பில்டிங்கை அமைக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சா சரியில்லாத ஒரு மெட்டீரியலில் வந்து பெயிண்ட் அடித்தோம்னா எவ்வளோ தான் மறைச்சாலும் அந்த பெயிண்ட் வந்து ரிசல்ட் கொடுக்காது. அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து நம்ம ஏற்படுத்திக்கிறோம். என்றைக்குமே நம்மளுடைய சொல்லும் செயலை வந்து ரொம்ப சரியானவங்க அப்படின்னு நம்ம கஸ்டமர்களை வந்து நம்பிக்கையை வைக்க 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 விடணும். அதனால் எந்த தொழில் செய்தாலும் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட உங்களுடைய கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பேசாமல் போய்கிட்டே இருங்க. நீங்கள் நடக்கிற பாதை பூராமே நீங்கள் உண்டாக்குன பாதையாக தான் இருக்குமே.